Hello my dears, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க.
ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம rice வச்சாச்சுன்னா rice பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம ரைஸை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன்.
ரைஸை நல்லா 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து ரைஸை நல்லா 3 டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. ஓகேவா? சரி, இப்போ நம்ம வந்து ரைஸ் குக்கரில் தான் சாப்பாடு வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ரைஸ் குக்கரை செட் பண்ணிக்கலாம். rice ஒரு ரைஸையும் வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு சரி, இப்போ நம்ம வந்து தண்ணி தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து rice தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் கையில் தான் எடுப்பேன், எனக்கு கையில் தான் அளவு தெரியும். ஸ்பூனில் போட்டேன்னா எனக்கு அளவு தெரியாது. கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ரைஸ் குக்கரை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரைஸ் குக்கரில் பாத்திரத்தை செட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணியாச்சுன்னா அவ்வளோதான், அது நமக்கு ரெடி ஆயிரும். அதுக்குள்ளே நம்ம வந்து குழம்பு வச்சிடலாம். பார்த்தாச்சுன்னா இப்போ நம்ம வந்து மீன் கழுவ ஆரம்பிச்சாச்சு. வீட்டுக்கு வெளியே பின் சைடு தான் வந்து மீன் கழுவணும். அங்கே கொஞ்சம் வசதியாக இருக்கும் இந்த இடம். ஆனால் நான் வந்து மீன் கழுவ மாட்டேன், ஏன்னா அந்த ஸ்மெல் எனக்கு பிடிக்காது. ரா fish எல்லாம் நான் தொடறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா. அதனால் எங்கள் மாமா தான் எப்போயுமே மீன் கழுவி தருவாங்க எனக்கு. பார்த்தீங்களா, எனக்கு நான் எவ்வளோ கொடுத்து வச்சவன்னு மீன் கழுவி தராங்க எனக்கு. சரி, ஓகே, மீன் கழுவிட்டுருக்காங்க. நம்ம உள்ளே போயிட்டு குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணலாம்.
மீன் குழம்புக்கு வந்து புளி தான் நம்ம ரொம்ப முக்கியம். அது நம்ம போடுற அளவு தான், புளிப்பாக இருக்கணும் கொஞ்சம். ஸோ நான் வந்து ஒரு லெமன் சைஸ் புளி வந்து எடுத்துகிட்டு ஊற வச்சுக்க போகிறேன். ஊற வைக்கும் போது நல்லா அதை செப்பரேட் பண்ணி போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்து புளியை வந்து ஊற வச்சாச்சு. இனிமேல் நம்ம வந்து குழம்புக்கு தேவையான மசாலுக்கு ரெடி பண்ணலாம். புளி அதுக்குள்ளே ஊறிடும்.
ஓகே, இப்போ நம்ம வந்து குழம்புக்கு தேவையான காய்கறிலாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
எனக்கு வந்து எப்பவுமே நான் கத்தி தான் யூஸ் பண்ணுவேன். அதுதான் எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். மீன் குழம்பு வந்து நம்ம சின்ன வெங்காயத்தில் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ நான் நேற்று போனப்போ கடையில் சின்ன வெங்காயம் பார்த்தா ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு. அது நம்மளுக்கு உரிக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், நிறையா உரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணும்போது சின்ன வெங்காயத்தில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். எப்போயுமே நான் வந்து வெஜிடபிள்ஸ் கட் பண்ணால் கழுவி தான் யூஸ் பண்ணுவேன். சில பேர் கழுவ மாட்டாங்க, அப்படி யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு வந்து ஹைஜீன் ரொம்ப முக்கியம். கழுவி எடுத்தாச்சா, தக்காளி ரெண்டு போட்டுக்கலாம். தேங்காய் சில் இதுதான் நமக்கு ஆக்சுவலாக மீன் குழம்புக்கு தேவையானது. ஸோ இது நம்ம வந்து கிரைண்ட் பண்ண தான் போகிறோம், எதுவுமே நம்ம வந்து சார்ட் பண்ண போகிறதே கிடையாது. ஸோ வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நம்ம வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே நான் வெட்டி எடுத்துக்கிறேன் வெஜிடபிள்ஸ் எல்லாமே. ஆக்சுவலி சின்ன வெங்காயம்னா உரிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுக்கும். டைம் எடுத்தாலும் அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. சரி, இன்றைக்கி எனக்கு இதுதான் இருக்குது, அதனால நான் பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். ஆக்சுவலாக சின்ன வெங்காயம் நமக்கு ஹெல்த்தியும் கூட. பெரிய வெங்காயத்தை நம்ம மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுறதே ரொம்ப நல்லது, ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. இது நம்ம ஒயிட் செல்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்மளுக்கு டிக்ரீஸ் ஆகும் கவுண்ட்டு. ஸோ வெள்ளை அணுக்கள் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து சமையலில் வந்து சின்ன வெங்காயம் தான் ஜாஸ்தி யூஸ் பண்ணணும், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணக்கூடாது. எனக்கு வேறு வழி இல்லை, அதனால நான் இன்றைக்கி இது யூஸ் பண்ணுறேன். ஓகேவா, அவ்வளோதான். கத்தினால ஈஸியாக வெட்டி முடிச்சிட்டேன் வெங்காயத்தை. இது அருவாமனைனா நம்ம கீழே சிந்தாமல் வேறு பண்ணணுமா, அது நம்ம பார்த்து பார்த்து பண்ண நமக்கு டைம் எடுக்கும். ஸோ நான் வந்து தக்காளி வந்து ரெண்டு கொஞ்சம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு குட்டி சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஏன்னா புளிக்குழம்பு கிடையாது, மீன் குழம்புக்கு புளிப்பு தான் ரொம்ப முக்கியம். ஸோ தக்காளி வெட்டிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நான் அரைக்க போகிறேன், அதனால் எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணி தான் வைக்கிறேன். இதில் நமக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, இப்போ தக்காளி இது பண்ணுறோம், இதே அருவாமனையில் வெட்டினோம்னா கீழே ஃபுல்லாக அந்த ஜூஸ் ஃபுல்லாக கீழேயே போயிடும் நமக்கு. ஸோ நம்ம இந்த மாதிரி தட்டில் வச்சு கட் பண்ணுறதுனால நம்மளுக்கு இடமும் நம்மளுக்கு நீட்டாக இருக்கும், ஸ்பீடாகவும் வெட்டலாம், ஜூஸும் வேஸ்ட் ஆகாது. பார்த்தீங்களா எத்தனை பெனிஃபிட் இருக்குன்னு கத்தி யூஸ் பண்ணுறதுல. டைம் நம்மளுக்கு சேவ் ஆகும். ஓகே, இப்போது தக்காளி வெட்டியாச்சு. ஆக்சுவலாக இந்த கத்தி வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இல்லாமல் இருக்குது. மாமா வெளியே மீன் கழுவிட்டு இருக்காங்களா, அதுக்கு அந்த கத்தி யூஸ் பண்ணுறாங்க. இந்த செதில் இதெல்லாம் சீவுறதுக்கு அப்புறம் அது கரெக்டாக இருக்கும். அதனால நான் இருக்க கத்தி அட்ஜஸ்ட் பண்ணுறேன். தேங்காய் சில் சில பேர் தேங்காய் போடாமல் குழம்பு வைப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து தேங்காய் போட்டுடணும். எந்த குழம்புனாலும் தேங்காய், சாம்பார் மட்டும்தான் நான் தேங்காய் போட மாட்டேன். மற்ற எல்லா குழம்புக்கும் நான் தேங்காய் போட்டுருவேன். நம்மளுக்கு குவான்டிட்டியும் ஜாஸ்தியாக வரும், டேஸ்ட்டும் இருக்கும், சூப்பராக இருக்கும். தேங்காய் போட்டு சமைச்சா அது ஒரு டேஸ்ட்டு. சரிங்களா? தேங்காய் சில்ல கத்தியில் வெட்ட எவ்வளோ ஈஸியாக இருக்குது, ஒரே டைமில் ஈஸியாக வெட்டிடலாம். இதே அருவாமனைனா ஒரு நாள் பொறுமையாக வெட்டணும். மேபி அது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்க அதில் வேகமாக வெட்டுவாங்க. நமக்கு கத்திலேயே பழகியாச்சு, அதனால நம்மளுக்கு இதுதான் ஈஸி.
இப்போ வந்து வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த மூணு தான், தக்காளி, வெங்காயம், தேங்காய் சில். இதுதான் நம்மளுக்கு காய்கறி மீன் குழம்பு தேவையான வெஜிடபிள்ஸ். நமக்கு எப்பயுமே வந்து நீங்களுமே இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. காய்கறி யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிக்கோங்க நல்லா. நிறைய பேர் இது தொட்டு பார்த்து வாங்கியிருப்பாங்க, இல்லை அது இருந்த இடம் எப்படி தெரியாது. அதுவும் இல்லாமல் இப்போ ஃபுல்லாகவே மருந்து போட்டு தான் காய்கறி விளைய வைக்கிறாங்க. ஸோ நம்ம எப்பயுமே இது ஹைஜீனாக இருக்குன்னா வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் சோம்பேறித்தனப்படாமல் தண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துகிட்டு வரேன். ஸோ பெரிய மிக்சியாகவே எடுத்துக்கிறேன் நான். இதெல்லாம் நம்ம தண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம போட்ட எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஏன்னா எல்லாமே நான் எதுவுமே வதக்க போகிறது கிடையாது, அப்படியே நான் அரைக்க தான் போகிறேன் ஃபுல்லாக. அதனால் நமக்கு வெஜ்ஜு சமைக்கிறதோட நான்வெஜ் சமைக்கிறது ரொம்ப நமக்கு ஈஸி அண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் நான் எடுத்துட்டு வரேன். முக்கியமான இன்க்ரீடியன்ட் வேறு எதுவும் இல்லை, சீரகம் தான். சீரகம் எல்லாத்தையும் சீராக்கும், நம்ம உடம்புல இருக்க எல்லாத்தையும் சீரகம்னு பேர். ஸோ சீரகம் தான் மீன் குழம்புக்கும் ஜாஸ்தியாகவும் நம்ம போடணும். 1 ஸ்பூன், 2 ஸ்பூன், 3 ஸ்பூன். ஆக்சுவலாக மித்த குழம்புக்குலாம் சீரகம் எவ்வளோ தேவைப்படாது. ஆனால் நம்மளுக்கு மீன் குழம்புக்கு வந்து சீரகம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, எங்கள் அம்மா கொடுத்த டிப் இது. ஸோ நான் இப்போ இதை வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். கிரைண்ட் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ மிக்சி ஜார் மிக்சியில் செட் பண்ணிவிட்டு லாக் பண்ணிவிட்டு ஓகே, இப்போ நல்லா கிரைண்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் நான் எப்பயுமே வந்து இதிலே மிக்சி ஜாரில் இருக்கும்போதே மசாலா சேர்த்து ஒரு சுற்று சுற்றிடுவேன். அப்புறம் நல்லா மிக்ஸ் ஆயிரும். ஆக்சுவலி மீன் குழம்புக்கு நான் வந்து மஞ்சள் தூள் போடுவேன், மிளகாத்தூள் போடுவேன், மல்லித்தூள், இந்த மூணு தான் போடுவேன். மீன் குழம்பு மசாலா அதெல்லாம் போட மாட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் வந்து எல்லா குழம்புமே மோஸ்ட்லி ஆட் பண்ணுவேன். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு போட்டுட்டு அடுத்து மிளகாத்தூள் பார்த்தோம்னா கம்மியாக தான் இருக்குது. ஓகே, அப்புறம் நம்ம புது பாக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே நான் வந்து கேரளாவில் இருக்கோம். ஸோ இங்கே அஜ்மி அப்படின்ற பிராண்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஊர்லலாம் சக்தி மசாலா, மாமிஸ் இதெல்லாம் சூப்பராக காரசாரமாக சாப்பிடுமா. ஸோ எனக்கு இங்கே வந்த புதுசில் எந்த மசாலா போட்டாலுமே குழம்பு சப்புன்னு தான் இருக்கும், பத்தவே பத்தாது. அப்புறம் நான் எப்படியோ தேடி ஒரு ஒரு மசாலாவாக ட்ரை பண்ணி லாஸ்ட் எனக்கு இதுதான் ஓகே, நம்ம ஊர் மசாலா மாதிரி நல்லா காரசாரமாக இருக்குது அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டேன் எனக்கான மசாலா பொடியை. ஏன்னா நம்ம காரசாரமாக சாப்பிட்டு பழகிட்டு சப்புன்னு சாப்பிட்டா நம்மளுக்கு பிடிக்காதா? முதல்ல என்ன பண்ணுவேன், ஊருக்கு போகும்போது சக்தி மசாலா பாக்கெட்டு நிறைய வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன். அப்புறம் இங்கே காலியாக போச்சுன்னா இங்கே என்ன யூஸ் பண்ணுறது, இங்கேயும் கண்டுபிடிச்சிக்கலாம் எந்த பிராண்ட் நல்லா இருக்குன்னு. ஸோ அஜ்மி மிளகாய் பொடி வந்து நான் வந்து ஜாஸ்தியாக தான் போடுவேன். ஏன்னா நல்லா காரமாக இருக்கும் குழம்பு. ஏன்னா புளிப்பு ஜாஸ்தியாக போடுறோமா, அப்போ உரப்பு ஜாஸ்தியாக அதுக்கு ஈக்குவலைஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஓகே, இதுக்கு மேலே வேணும் மசாலா வேணும்னா நம்ம குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணிவிட்டு உரப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி எடுத்து இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். செம்மையாக கலராக இருக்குது, ரெட்டிஷாக. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டிஷாக இருக்கா, நல்லா நமக்கு கிரைண்ட் ஆயிடுச்சு நமக்கு. ஓகே, இப்போ நம்ம வந்து குழம்புக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஆக்சுவலி நான் வந்து இன்னும் அடுப்பு ஆன் பண்ணல. அடுப்பு ஆன் பண்ணாமே தான் எல்லா ப்ராசஸிங்குமே. உங்களுக்கு தெரியல, ஆனால் இங்கே வச்சுக்கிறேன். ஓகேவா? நான் அடுப்பு ஆன் பண்ணலன்னும் அடுப்பு ஆன் பண்ணாமல் தான் பண்ணுறேன். ஃபஸ்ட் நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஜாரில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி மசாலா நல்லா சேர்த்துக்கலாம். எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. அடுத்து வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன். நான் புளி ஊற வச்சிருந்தேன்ல, ஸோ இந்த கிண்ணம் நிறையா வந்து நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். முக்கால் கிண்ணத்துக்கு இருக்குது. ஸோ புளி கரைச்சதையும் உள்ளே ஊற்றிடலாம். எப்பயுமே நான் வந்து சமைக்கும் போது அந்த பாத்திரத்தை அப்படி இப்படி கையோட கழுவி வச்சுருவேன். அப்படியே எனக்கு பழக்கமாயிடுச்சு. சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து ஓகே, இப்போ வந்து உப்பு போட்டுடலாம். உப்பு போட மறந்துட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஓகேவா? உப்பு போட்டாச்சு. இந்த மாதிரி கை கழுவுற கெட்ட பழக்கமும் இருக்குது. அது என்ன போட்டாலும் உடனே உடனே கை கழுவிடணும். சரி, ஓகே. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு, ஆக்சுவலி இப்போ தான் நான் அடுப்பு ஆன் பண்ணுறேன். பண்ணிவிட்டு நல்லா அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், கன்சிஸ்டன்சி தெரியும், தண்ணியாக இருக்கா இல்லை கட்டியாக இருக்கா அப்படின்றது. ஓகேவா? இப்போ வாட்டர் வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அடுப்பு கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா கொதிக்க விட போகிறோம். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா கொதிச்சு பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க விட போகிறோம். இது நல்லா நம்மளுக்கு வந்து கொதிக்கணும்.
மீன் குழம்பு நல்லா அந்த கிரேவி நல்லா கொதிச்சு நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு, பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து மீனை சேர்த்துக்கலாம். மீன் பார்த்திங்களா எவ்வளோ நீட்டாக சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்காங்க.
சால மீன் குழம்பு தான் எப்பயுமே டேஸ்ட் நமக்கு. நாங்கள் இன்றைக்கி ஆக்சுவலாக சால மீன் எடுத்திருக்கோம், கட்லா மீன் எடுத்திருக்கோம். கட்லா மீன் வந்து பொரிக்க போகிறோம். சால மீன் வந்து பாதிக்கு மேலே குழம்புல போட்டுட்டு கொஞ்சம் பொரிச்சு சாப்பிடுவோம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சால மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணிப்பாங்க. என்ன ஊளி மீன் எந்த மீன் குழம்பு வச்சாலும் சால மீன் டேஸ்ட்டுக்கு வராது. அந்த குழம்பு டேஸ்ட்டுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது கூட நம்மளுக்கு சால மீன். நம்மளுக்கு மீன்லேயே குட்டி குட்டி மீனாக இருக்க தான் உடம்புக்கு அவ்வளோ சத்து இருக்குது. இப்போ நம்ம வந்து குழம்புல தேவையான அளவு மீன் போட்டாச்சு. மீன் போட்டு ரொம்ப நேரம்லாம் அடுப்பில் இருக்கக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் இல்லை ஒரு 7 மினிட்ஸ் அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். மஞ்சள் தூள் எதுலேயுமே நம்ம ஆட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தான் தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போதைக்கு போட்டுக்கிறேன். அடுத்து எனக்கு வேணும்னா நான் அடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து உப்பு தேவையான அளவு போதும். அப்புறம் கூடிடுச்சுன்னா அது வேறு. ஓகே, அவ்வளோதான். மீனுக்கு வந்து வேறு எந்த மசாலும் ஆட் பண்ண மாட்டேன். இதுதான் நல்லா தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிறேன், ஏன்னா கையில் பண்ணோம்னா நம்ம கை ரொம்ப எரியும். ஸோ தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா நான் ஸ்பூன்லேயே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது, பார்த்து மெதுவாக கலந்து அவ்வளோதான். இந்த பதத்துக்கு இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இவ்வளோ வாட்டர் போதும். இதில் போட்டு அப்படியே நம்ம மீனை வந்து பெரட்டி எடுத்துடலாம். மீன் பெரட்டுறது நான் பெரட்ட மாட்டேன், மசாலா மட்டும் தான் நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். மீனை பெரட்டுறது ஃபுல்லாக எங்கள் மாமா தான். இப்படி நம்ம ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக எடுத்து நம்ம ஒரு ஒரு பீஸாக எடுத்து டிக் பண்ணி டிக் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். ஒரு ஒரு பீஸாக எடுத்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. சாலை மீன் வந்து பொரிக்கிறது கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் நேரம் கழித்து இதை அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து ஃபைனலாக வந்து நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம். நல்லெண்ணெய் ஆட் பண்ண போகிறோம். மீன் குழம்பு லாஸ்ட் இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்டெப்பு. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ எண்ணெய் ஊற்றி பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ நல்லெண்ணெய் ஊற்றுமோ அதுதான் டேஸ்ட்டு. இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நாங்கள் வந்து இதே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். அதோட மனமே தனியாக தெரியும் நமக்கு. மீனை வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து எப்பவுமே தோசைக்கல்லில் தான் வந்து சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து தோசைக்கல்ல வந்து மீனை போட்டு போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இதில் பொரிச்சு எடுக்கிறது நம்மளுக்கு நல்லா இதாக வரும். அதே மாதிரி அடுப்பு வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சு தான் பொறுமையாக பொரிக்கணும். அப்போ தான் கருகவும் கருகாது, நல்லா வேகும். இல்லாட்டினா மேலே வெடிக்கும் ஃபுல்லாக வச்சோம் அப்படின்னா. ஸோ தோசைக்கல்ல வந்து ஒரு ஒரு மீனாக போட்டு வந்து நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாமா? ஓகே, இப்போ நம்ம வந்து துண்டு மீனையும் பொரிச்சாச்சு, சால மீனும் வந்து அவ்வளோதான். இதான் லாஸ்ட் செட்டு. துண்டு மீன் மட்டும் நான் கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் தானே, இப்போ தேவையான மட்டும் பொரிச்சிருக்கேன். அடுத்து நான் சாப்பிடும்போது சூடாக பொரிச்சிக்கலான்னு. ஓகே, அப்போ இன்னைக்கு வந்து நம்ம வந்து சமைச்சு முடிச்சாச்சு. இன்னைக்கு vlog வந்து அவ்வளோதான். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். டேஸ்ட் பண்ணிட்டு எப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் vlogல சொல்கிறோம். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். பாய்.
சாப்பிட ஆரம்பிக்க போகிறோம். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.